அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம பாலுஞ்சோறு பார்க்குறோம். வாங்க, எங்கள் பாப்பாவுக்கு பாலுஞ்சோறு தீத்துறோம். அதனால நம்ம அந்த ரெசிபி பார்க்கலாம். ஒரு படி சோறு வந்து நம்ம குக்கரில் புழுங்க வச்சுருக்கோம். அப்புறம் அதுக்கு வந்து மூணு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஏண்டா அது வந்து முதல் பால் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதனால் அப்புறம் வாழைப்பழம், அல்வா, நெய், சீனி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து சாப்பாடு தீத்தையில் நாங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பாப்பாவுக்கு வாயில் சும்மா தீத்துறதில்ல, வாயில் சும்மா விரல வச்சு வைக்கிறது. அதை நாங்கள் எல்லோரும் நாங்கள் அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுவோம். இப்போ வந்து நம்ம சாதத்தையும் நல்லா நசிச்சிக்கிட்டு வாழைப்பழத்தையும் நம்ம நல்லா மத்திச்சு நல்லா நசிச்சிக்கணும். அதையும் நசித்த பிறகு அதை நம்ம சேர்த்துக்கணும். சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டு வாழைப்பழம், அல்வா, சீனி, நெய் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கிளறி கிளறின பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் பாலை சேர்க்கணும். தேங்காய் பாலை சேர்த்து நம்ம கிளறிக்கணும். ஆறு மாதம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் இப்போ ஊட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நாங்கள் எங்கள் அம்மா வந்து எங்கள் பையனுக்கெல்லாம் செய்யையில் வந்து இது வந்து விளாம்பழம் இருக்குல்ல, விளாம்பழம் போட்டு வாழைப்பழம், விளாம்பழம், அல்வா இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கு. இதில் வந்து விளாம்பழமும் போடலாம். எங்கள் அம்மா என் பையனுக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்துச்சு. இப்போ அம்மா இல்லை, அக்கா தான் செஞ்சு கொடுக்குது. அப்புறம் வந்து நல்லா இதெல்லாம் தேங்காய் பால் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணோம். ஒரு கிண்ணியில் நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். அது அதோடு நாங்கள் எல்லோரும் அக்கா, அக்கா வீட்டுக்காரவங்க எல்லோரும் இருந்தோம். நான், எங்கள் அக்கா, இதுதான் எங்கள் பாப்பா. எல்லோரும் பாப்பாவை வாழ்த்துங்க. எல்லோரும் துவா செய்யுங்க. எங்கள் பாப்பா நல்லா படிப்பும் நல்லா உடம்பு சுகத்தையும் தரணும், நல்லா நீடோடி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத நீங்களும் துவா செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்கள் வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் விரலில் அப்படி தொட்டு தொட்டு தான் வாயில் வச்சோம். மாஷா அல்லாஹ், எங்கள் பாப்பா எப்போதும் சந்தோஷமாகவும் நீண்ட ஆயுளோடையும் இருக்கணும்னு நான் துவா செய்கிறேன். அதே போல் நீங்களும் துவா செய்யுங்க. எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். நானும் துவா செய்கிறேன். எங்கள் வீட்டில் பெண் குழந்தை தான் வேணும்ன்ட்டு எல்லோரும் நாங்கள் ஆசைப்பட்டோம்.
அல்லாஹ் மிகப்பெரியவன். நாங்கள் ஆசைப்பட்டதை அல்லாஹ் தந்தான் எங்களுக்கு. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ஆசையையும் நிறைவேற்றணும்னு நான் துவா செய்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.